mana i sa pa na கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்க வேண்டிக்க வந்திருக்கேன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு உள்ளம் அவர் நாங்களும் அவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருப்போம் இப்போவும் அதான் நினைக்கிறேன் அவர் ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர் எல்லாருக்கும் நடிகர் சங்கம் மட்டும் இல்லை அவரை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியாதவங்க எல்லாருக்கும் அவ்வளவு உதவிகள் அவ்வளோ நல்ல எண்ணம் படைத்தவர் அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் அவர் இன்றைக்கி நம்ம இடையே இல்லைன்னு நினைக்கும் போது சங்கடமாக இருக்குது அண்ட் ஆனால் அவர் செஞ்ச நிறைய நல்ல விஷயங்கள் இன்னும் அவங்களுடைய குடும்பத்தினராக குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க சங்கத்திலையும் கண்டிப்பாக பண்ணுவோம் நடிகர் சங்கத்திலையும் கண்டிப்பாக பண்ணுவோம் உறுதி எடுத்துக்கிறோம் நிச்சயமாக அவர் நம்ம நம்ம எல்லாேருக்கும் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு எங்கள் அப்பாவும் அவரும் ரொம்ப காலத்துலேருந்தே நெருங்கிய நண்பர்கள் அப்பா எப்பவுமே குழந்தையிலேருந்தே சொல்லிகிட்டே இருப்பார் அவரை பார் அவரை மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் ஐயா வந்து நான் நடிக்க வந்தப்போ என்னை கூப்பிட்டு அவ்வளோ என்கரேஜ் பண்ணியிருக்காரு என்னென்னா முதல்ல சொல்லுவார் உங்கள் அப்பாவை நல்லா தெரியும் அவர் மதுரைக்காரரு நம்ம ஒரு அவரே ஊருக்காரங்க எல்லாம் சொல்லுவார் அதெல்லாம் இன்னும் எனக்கு பசுமையாக ஞாபகத்தை இருக்குது நான் வந்து தாஸ்ன்னு ஒரு படத்தில் வந்து ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் தான் எனக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி அவர் வந்து நம்ம கேப்டனுக்கு நிறைய படங்கள் அவர் தான் ஸ்டண்ட் கோரியோகிராஃபி அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரி இருப்பாங்க அவர் ஒரே நாள் எனக்கும் கேப்டன் ஐயாருக்கும் ஒரே நாளில் ஷூட்டிங் இருந்தது ஒரே லொக்கேஷனில் நான் மரியாதையாக போய் அவரை பார்க்கணும் ஆசீர்வாதம் வாங்கினோன்னு போய் ஆசீர்வாதம் வாங்கினேன் அன்றைக்கி சொன்னார் ராக்கி சொல்லிச்சுப்பா நம்மளை மாதிரியே கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறாமே கால் நல்லா தூக்கி அடிக்கிறியாமே இந்த வால் ஜம்ப் கிக்கெல்லாம் நல்லா பண்ணுறியாமேன்னு சொல்லி கூடிய உட்கார வச்சு ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுத்தாரு எனக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு நல்லா சாப்பிடு ஆ நல்லா சாப்பிடு உடம்ப பார்த்துக்கோ அப்படின்லாம் சொன்னார் ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்டாக இருந்தது அவ்வளோ பெரிய நடிகர் நம்மளை கூப்பிட்டு மூணாவது படம் தான் அப்புறம் நான் நடித்தேன் உட்கார வச்சு பக்கத்துலேயே உட்கார வச்சு சொல்லிக் கொடுத்து ஊக்கம் கொடுத்து அவர் எனக்கு மட்டும் இல்லை இந்த மாதிரி எல்லாருக்குமே அவர் பண்ணியிருக்காரு அவருடைய நல்ல எண்ணங்கள் அவருடைய நல்ல செயல்கள் எப்போவுமே தொடரும் எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம் அந்த நல்வழி பாதையில் போகணுன்ற ஆசை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும் மெடிக்கல் சங்க கட்டடத்துக்கு கேப்டன் பேர் தான் வைக்கணும்னு பல பேரோட அது பத்தி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படி வச்சா அதுதான் நியாயமாவும் இருக்கும்னு எனக்கு படுது பட் எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு